கனடாவின் பல மாகாணங்களில் நிலவி வரும் கடும் குளிர் காரணமாக பல்வேறு மட்ட எச்சரிக்கைகளை சுற்றுச்சூழல் கனடா விடுத்துள்ளது. பல்வேறு பகுதிகளுக்கு செம்மஞ்சள் மற்றும் மஞ்சள் நிற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இந்த மாத இறுதி வரை இந்த நிலைமை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சஸ்காச்சுவன் மற்றும் மனிடோபா மாகாணங்கள் முழுவதும் இந்த இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வானிலை நிலவும் போது வழங்கப்படுவதாகும். மேற்கு கனடாவின் பிரைரி பகுதியில் காற்றுடன் கூடிய குளிர் மைனஸ் நாற்பது முதல் மைனஸ் ஐம்பது பாகை செல்சியஸ் வரை பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடமேற்கு ஒன்டாரியோவிலும் இதுபோன்ற கடும் குளிர் நிலவுகிறது. ஒன்டாரியோவின் தெற்கு பகுதிகள், கியூபெக் மற்றும் நியூ பிரான்ஸ்விக் ஆகிய மாகாணங்களில் மைனஸ் முப்பது முதல் மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை குளிர் நிலவ வாய்ப்புள்ளதால் மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடுமையான குளிர் உடல் நலத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும் என்பதால் பொதுமக்கள் பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பல அடுக்குகளாக ஆடைகளை அணியுங்கள். வெளிப்புற ஆடை காற்றை தடுக்கும் வகையில் இருப்பது அவசியம். வீட்டின் வெப்பமூட்டும் வசதிகள் சரியாக வேலை செய்வதை உறுதிப்படுத்துங்கள். ஜன்னல் மற்றும் கதவுகளில் காற்று புகும் இடைவெளிகளை மூடி வையுங்கள். மூச்சு திணறல், நெஞ்சுவலி, கை கால் விரல்களில் உணர்ச்சியற்ற தன்மை அல்லது நிறமாற்றம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.